இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது உடல் எடையை குறைக்க ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி. உடல் எடையை குறைக்க பல முயற்சிகள் எடுத்து வெறுத்து போனவர்களுக்கு கூட இந்த ரெமெடி ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். உடல் எடை அதிகமாக இருப்பவர்கள் இந்த ஜூஸை குடித்து வருவதால் உடல் எடையை விரைவில் குறைக்க முடியும். இந்த ஜூஸ் செய்ய நமக்கு தேவையானது 100 கிராம் கற்றாழை, ஒரு எலுமிச்சம்பழம், சிறிதளவு தேன், இஞ்சி மற்றும் உப்பு. கற்றாழையில் உள்ள தோல் சீவி ஜெல் பகுதியை மட்டும் எடுத்து நன்றாக கழுவிக்கொள்ளவும். இஞ்சியை தோல் சீவி சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுக்கோங்க. 1 இன்ச் அளவுல இஞ்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில வெட்டி வச்சிருக்க இஞ்சி, ஒரு சிட்டிகை அளவு உப்பு, ஒரு எலுமிச்சம் பழத்தோட சாறு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி வடிகட்டி ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரோட நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்க கற்றாழையை சேர்த்து 1 கப் தண்ணீர் ஊத்தி மிக்சியில நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த ஜூஸ்ல 1 டீஸ்பூன் சுத்தமான தேன் சேர்த்து குடிக்கலாம். இந்த ஜூஸ் உடல் எடையை குறைக்க ரொம்பவே பயனுள்ள ஒரு ஜூஸா இருக்கு. இத தொடர்ச்சியா 10 நாட்கள் குடிச்சீங்கன்னா உங்க உடல் எடை மற்றும் தொப்பை குறையும். கற்றாழையில ஏராளமான மருத்துவ குணங்கள் இருப்பதால ஆரோக்கியமாவும் இருப்பீங்க.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.